பாகிஸ்தானில் பிரதமர் சென்று பிரியாணி சாப்பிடும்போது இந்திய கிரிக்கெட் அணி ஏன் அங்கு சென்று விளையாடக்கூடாது என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரான தேஜஸ்வி யாதவ் கேள்வி எழுப்பியுள்ளார். நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சுமூகமான உறவு என்பது இல்லை. நமக்கு சொந்தமான ஜம்மு காஷ்மீருக்கு உரிமை கொண்டாடி பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் கட்டவிழ்த்து விடுவதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இதனால் இரு நாடுகளுக்கான உறவு என்பது அரசியலை தாண்டி விளையாட்டிலும் எதிரொலித்து வருகிறது. குறிப்பாக கிரிக்கெட் இந்திய கிரிக்கெட் அணி பல நாடுகளுடன் ஒரு நாள் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி தொடர்களில் விளையாடி வந்தாலும் கூட பாகிஸ்தானுடன் விளையாடுவதில்லை. ஐசிசி தொடர்களில் மட்டுமே இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதி வருகின்றன. இந்த போட்டிகளிலும் இந்தியா பாகிஸ்தானில் நடக்காமல் வேறு இடங்களில் தான் நடந்து வருகிறது. இத்தகைய சூழலில் தான் ஐசிசி சாம்பியன் டிராபி போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கும் சாம்பியன் டிராபி போட்டி மார்ச் மாதம் வரை நடைபெற உள்ளது. இது தொடர்பான முழு அட்டவணை இன்னும் வெளியாகவில்லை. இந்த போட்டியை பாகிஸ்தான் ஏற்று நடத்துகிறது. இதனால் பாகிஸ்தான் சென்று இந்தியா விளையாடும் சூழல் உருவானது. ஆனால் பாதுகாப்பு காரணங்களால் இந்தியா பாகிஸ்தான் செல்லவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்திய போட்டியை பாகிஸ்தானில் நடத்தாமல் வேறு நாட்டில் நடத்த வேண்டும் என்று பிசிசிஐ சார்பில் கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அதற்கு மறுப்பு தெரிவித்தும் வருகிறது. இதனால் சாம்பியன் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியை இந்தியா புறக்கணிக்கவும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குழப்பத்தினால் தான் இன்னும் போட்டி அட்டவணை என்பது வெளியிடாமல் உள்ளது. போட்டி அட்டவணை தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றது. இத்தகைய சூழலில்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் பீகார் மாஜி துணை முதல்வருமான தேஜஸ்வி யாதவ் இது பற்றி கருத்து தெரிவித்துள்ளார். பீகார் முன்னாள் முதல்வருமான லாலு பிரசாத் யாதவின் மகனும் ராஷ்டிரியா ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான தேஜஸ்வி யாதவ் ரஞ்சி மற்றும் ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி உள்ளார். இந்நிலையில் தான் அவர் சாம்பியன் டிராபி போட்டிக்காக பாகிஸ்தான் சென்று இந்தியா விளையாட மறுப்பதற்கு எதிர்ப்பும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தேஜஸ்வி யாதவ் விளையாட்டுடன் அரசியலை கலப்பது நல்ல விஷயமாக நான் பார்க்கவில்லை. பாகிஸ்தான் சென்று இந்தியா விளையாடினால் தான் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பாகிஸ்தான் சென்று பிரதமர் மோடி பிரியாணி சாப்பிடும்பொழுது பாகிஸ்தானில் நடக்கும் கிரிக்கெட் தொடருக்காக இந்தியா சென்றால் தான் என்ன தப்பு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.